கோவை விழாவிற்கு டபுள் டக்கர் பேருந்து பயண அனுபவம் கூடுதல் சிறப்பு சேர்ப்பதாக பேருந்தில் பயணம் செய்த பப்புவா நியுகினியா நாட்டின் வர்த்தக ஆணையர் விஷ்ணு பிரபு தெரிவித்துள்ளார். கோவையின் பெருமைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் கடந்த பதினாறு ஆண்டுகளாக கோவை விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஜனவரி கடந்த வாரம் கோவை விழா கொண்டாடப்பட்டது. இதில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மேலும் கோவை மக்களின் மனதில் இடம் பிடித்த டபுள் டக்கர் பேருந்து இந்த ஆண்டும் இயக்கப்பட்டது. இந்த பேருந்தில் இந்தியா மற்றும் பப்புவா நியுகினியா நாட்டின் வர்த்தக ஆணையரும் திமுக நிர்வாகியுமான விஷ்ணு பிரபு பயணம் செய்து தனது பேருந்து பயண அனுபவங்களை செய்தியாளர்களிடம் கூறினார். அப்பொழுது அவர் கூறுகையில்.
ஆ இல்ல இல்ல இல்ல.
அதை கட் பண்ணி எடுக்கணும். ஒரே ஒரு வருது வருது, உட்காருங்க. நந்தோ.
நான் ஃபோ- என்னடா ஃபோன் வருதுன்னு பார்த்தேன், இல்லாட்டி கூப்பிட மாட்டார்.
பதினாறாவது ஆண்டாக நம்முடைய கோவை மாநகராட்சி இணைந்து நடத்தும் இந்த கோவை விழா ஆனது பல்வேறு மாவட்டத்தினுடைய மக்களும் இங்கு வந்து சிறப்பித்து இதை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமைந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்முடைய மாநகராட்சி சிறப்பான முறையிலே இன்று இந்த விழாவினை ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு உறுதுணையாக நம்முடைய நிதின், ஆதர்ஷ், சஞ்சய், நம்முடைய அபிஷேக் கார்லு போன்றவர்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த கோவை விழாவை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய இந்த கோவை விழா ஆனது ஒவ்வொரு ஆண்டும் புது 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 விதமாக புது புது யுக்திகளை கொண்டுள்ளார்கள். அப்படி இந்த ஆண்டிலே டபுள் டக்கர் பஸ், அதாவது இரண்டு அடுக்கு பஸ், இதை நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருக்குறோம். இப்போ இந்த டபுள் டக்கர் பஸ்ஸை முதல் முறையா கோவையில் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. இது நம்மளால பார்க்க முடியுது. பல்வேறு மக்கள் எல்லாம், குழந்தைகள் எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட வந்து கலந்து கொண்டு சிறப்பித்து ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய தருணத்தை நாம் காண்கின்றோம். ஆகவே அனைத்து மக்களும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவானது நாளை நிறைவடைய உள்ளது. ஆகவே இன்னும் கோவை மாவட்ட மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு, இதனை கண்டு களிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.